இப்போ சிரியாவில் என்ன நடந்துட்டுருக்கு? மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. 27ஆம் தேதி கடந்த மாதம் திடீர்னு வந்து ரெபல் ஃபோர்ஸஸ் சிரியாவை அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு அலப்போ அப்படிங்கிற நகரத்தை கைப்பற்றினாங்க. யார் கைப்பற்றியது? HTS, Hayat Tahrir al Sham, அதனுடைய தலைவர் வந்து முகமது ஜலோனி அப்படிங்கிறவர். அவருடைய தலைமையில் இருக்கிற படைகள் தான் அதிகமாக வந்து தாக்குதலை நடத்திச்சு. நீங்கள் சிரியாவை எடுத்துட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி. Syrian Democratic Forces, HTS, Free Syrian Army, இப்படி பல்வேறு குழுக்கள் வந்து சிரிய அரசுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. ஏன் இந்த குழப்பம் திடீர் அப்படின்னு வந்துச்சு? எவ்வளவு நாள் அந்த குழப்பம் இருக்குது? உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். 2011 அரப் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லி ஒரு ஆரம்பிச்சது. அந்த அரப் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொன்னால் எல்லா அரேபிய நாடுகள்லேயும் ஜனநாயகம் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து துனிசியாவில் ஆரம்பித்தது, அடுத்து வந்து லிபியா, ஈஜிப்த், இது போன்ற பல பகுதி. அது மயாமர் கடாஃபி அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அங்கே ஈஜிப்தில் வந்து பிரதர்ஹுட் அப்படி வந்துச்சு. அந்த பிரதர்ஹுட்டுக்கு பின்னாடி இன்னொரு ஆட்சி வந்தது. இப்படி பல்வேறு ஆட்சி மாற்றங்கள் நடைபெற்றன. அப்படி இருக்கிற சமயத்தில் தான் சிரியாவிலையும் வந்து டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் எங்களுக்கு ஜனநாயகம் வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் போராடினாங்க. அந்த போராட்டத்தை வந்து பாசர் அல் அசாத் அப்படிங்கிற அதிபர் நசுக்கினார், அந்த போராட்டத்தை ஒடுக்கினார். அதனால் என்னாச்சுன்னா கிளர்ச்சியாளர்கள் அதிகமாக உருவாகினார்கள். அந்த சிரியாவை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லாமே தெரியும், இந்த ஆசாத் வந்து அலாவைத் ஷியா பிரிவை சார்ந்தவர். அங்கே இருக்கிற மக்கள் வந்து பெரும்பான்மையினர் சுன்னத் இஸ்லாம் சமயத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் அந்த சிறுபான்மையினர் வந்து பெரும்பான்மையினரை நசுக்கினார்கள், ஒடுக்கினார்கள். அதனால்தான் அதிகமாக அங்கே போராட்டம் வெடித்தது. அமெரிக்கா ஒரு பக்கம் கிளர்ச்சியாளர்களை சப்போர்ட் பண்ணினாங்க, துருக்கி சப்போர்ட் பண்ணுச்சு. இந்த சமயத்தில் அமெரிக்கா, சிரியா எல்லாமே ஒரு பக்கம் இருந்து போராடினாங்க. யாருக்குன்னா இந்த ஐசிஸ் உங்களுக்கெல்லாம் தெரியும், இஸ்லாமிக் ஸ்டேட், அது ஒரு அல்கொய்தானுடைய பிரிவு மாதிரி தான். அவர்கள் வந்து ஆசாத் அரசுக்கு எதிராக போராடினார்கள். அவர்களுக்கு எதிராக அமெரிக்காவும் செயல்பட்டுச்சு, அதே மாதிரி ரஷ்யா வந்துச்சு, ஈரான் வந்துச்சு. இப்படி இவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக ஒரு வெடிகுண்டு தாக்குதல் மற்றும் அவர்களை நசுக்குவதற்கு இந்த அரசுகள் முயற்சி செய்தன. இப்படி இருக்கிற நிலைமையில் ஒரு பக்கம் இவங்களை நசுக்கிறதுக்கு யாருக்குன்னா சிரியாவுக்கு நேரடியாக அமெரிக்கா உதவி பண்ணல. இந்த சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அமெரிக்கா ஐசிஸை ஒடுக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தது. இப்படியே போயிட்டு இருந்துச்சு. இதனால் கிட்டத்தட்ட 3 லட்சம் மக்கள் அங்கு கொல்லப்பட்டனர். 30 லட்சத்திற்கு மேல் அகதிகளாக வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார்கள். லெபனான், துருக்கி, இத்தாலி இது போன்ற நாடுகளுக்கு அகதிகளாக சென்று விட்டார்கள். இப்படி இருக்கிற சமயத்தில் ஈரான், ஹெஸ்புல்லா, ரஷ்யா இந்த 3 நாடுகளும் ஆசாத் அவர்களுக்கு உறுதியான ஒரு சப்போர்ட், ஆதரவை அவர்கள் தந்து கொண்டிருந்தார்கள். இந்த பஷர் அல் ஆசாத் எப்படி பதவிக்கு வந்தார்னா, முதல்ல ஹஃபேஸ் ஆசாத் அப்படின்னு இருந்தார் இவருடைய அப்பா. அவர் 1971 ஆட்சி நடத்தினார். 2001 தான் இவர் வந்து பாசர் அல் ஆசாத் பதவிக்கு வர்றார். 2000 ஹஃபேஸ் ஆசாத்தினுடைய முதல் பையன் ரோடு ஆக்சிடென்டில் இறந்து போனார். அதனால் லண்டனில் கண் மருத்துவராக வந்து படிச்சுட்டு இருந்த இந்த பாசர் அல் அசாத்தை வரவழைச்சு நீ அதிபராகன்னு சொல்லிடுறாங்க. இவர் கிட்டத்தட்ட 23 வருடங்களாக ஆட்சி நடத்துகின்றார்கள். அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த பாசர் அல் ஆசாத் ஒரு ஆப்தல்மாலஜிஸ்ட், நல்ல மனிதர், ஒரு டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ், அதாவது ஜனநாயக சக்திகளெல்லாம் உருவாக வேண்டும்னு முதல்ல நினைச்சார். ஆனால் படிப்படியாக இவர் இந்த நாட்டினுடைய அதிபராக மாறிய பொழுது சர்வாதிகாரி ஆட்சியை நடத்திய காரணத்தினால் மக்கள் இவர்களுக்கு எதிராக கிளம்பினார்கள். இந்த சிரிய நாட்டில் பிரைம் மினிஸ்டர் இருக்கார், இவர் இருக்கார். இப்போது இவர் ஓடி போயிட்டார். எங்கே போனார்? தனி விமானத்தில் ரஷ்யா போயிட்டார். எல்லாருமே UAE போவாங்கன்னு நினச்சாங்க, ஏன்னா துபாயில் இவருடைய சொத்துக்கள்லாம் இருக்குது. ஆனால் அங்கே போகாமல் ரஷ்யாவுக்கு போயிட்டார். எப்படி இந்த ஃபோர்ஸஸ், இந்த HTS, Syrian Democratic Forces, Free Syrian Army, இவர்களெல்லாம் வந்து திடீர்னு வந்து தாக்குதலில் நடத்தி இந்த டமாஸ்கஸை கேப்சர் பண்ணி சிரிய அதிபர் இந்த நாட்டை விட்டே ஓடுற மாதிரி செஞ்சிட்டாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், முக்கியமான காரணம் ஈரான், ரஷ்யா இவர்களுடைய ஆதரவு குறைந்து விட்டதால், இவர்களுடைய கவனம் வேறு திசையில் இருந்ததுனால, ரஷ்யாவும் உக்ரைன் ஃபைட் பண்ணுறதுனால இங்கே இருக்கிற ரிசோர்ஸஸ், இங்கே இருக்கிற மேன் பவர், இங்கே இருக்கிற ஆர்மி எக்யூப்மெண்ட்ஸ், இதை எல்லாத்தையும் அவர்கள் அதிகமாக அங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால் சிரியாவில் இந்த ரஷ்யனுடைய ஃபோர்ஸஸ் அவர்களுடைய எண்ணிக்கை, இராணுவ எண்ணிக்கை குறைந்து விட்டது. அப்புறம் ஈரானுக்கும் இஸ்ரேல், ஹஸ்புல்லா இவர்களுக்கிடையே அந்த பிரச்சனை வந்ததுனால ஹெஸ்புல்லாவுடைய பலம் பாதிக்கப்பட்டது. அதனால் அந்த ஹெஸ்புல்லா வீரர்கள் வந்து சிரியாவுக்கு வர முடியல. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை இருந்ததுனால அவர்களுடைய கவனம் அங்கே இருந்துச்சு. அதனால் ஈரானும் இங்கே அதிகமான ஆயுதங்களை கொடுக்க முடியவில்லை. இந்த சமயத்தை பயன்படுத்தி இந்த HTS group இவர்கள் துருக்கி நாட்டால் ஆதரவு தரப்படுகின்றார்கள். இந்த துருக்கி இவங்களை சப்போர்ட் பண்ணுது. அவங்க நிறைய ஆம்சை கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. இவங்க வந்து ஃபைட் பண்ணாங்க. இந்த HTS அப்படிங்கிற குரூப் வந்து ஒரு காலத்தில் அல் கைதாவினுடைய பிரிவாக இருந்துச்சு. ஆனால் அதிலிருந்து பிரிந்து வந்து இப்போ தனியாக இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை நடத்தி இந்த ஆட்சியை கைப்பற்றியிருக்கார்கள். இந்த சிரியாவில் பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனை. இல்லை, சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் அப்படிங்கிறது இந்த குர்திஸ் இனத்தை சார்ந்த போராளிகள் உள்ள அமைப்பு. இதை யார் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அமெரிக்கா சப்போர்ட் பண்ணி பயிற்சியெல்லாம் கொடுத்து ஆயுதங்கள் கொடுக்குது. ஆனால் இந்த சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ்க்கும் துருக்கிக்கும் ஒத்து வராது. இது எப்படின்னா, அமெரிக்காவும் துருக்கியும் நட்பு நாடுகள், நேட்டோ நாடுகள். அமெரிக்காவினுடைய நண்பன் இந்த சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் துருக்கிக்கு பிடிக்காது. அதனால் இந்த துருக்கி வந்து HTSஐ சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் மொத்தமாக இவங்க எல்லாத்துக்குமே ஆசாத்தை பிடிக்காது. அதனால் இவர்கள் வெவ்வேறு கொள்கைகளை, வெவ்வேறு அப்ஜெக்டிவ் இருந்தாலும் இவர்கள் போராடி இப்பொழுது எல்லா நகரங்களையும் கைப்பற்றி விட்டார்கள். முதல்ல வந்து அல்லப்போ பண்ணாங்க, அடுத்து ஹோம்ஸுங்கிற இடத்துக்கு போய் பண்ணாங்க, இப்போ டமாஸ்கஸே வந்து பிடிச்சிட்டாங்க. இந்த ட்ரூஸ் இன மக்கள் அப்படின்னு சொல்லி அவர்களும் சேர்ந்து வந்து இங்கே இந்த அரசுக்கு எதிராக ஃபைட் பண்ணுறாங்க. இப்போது இந்த சமயத்தில் ஈரான் எம்பசியை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ரஷ்யாவும் தன்னுடைய வான்வழி தாக்குதலை நிறுத்தி விட்டது. மெயினாக ரஷ்யாவுடைய சப்போர்ட் என்னென்னா, இராணுவ வீரர்கள் அதிகமாக இருப்பதை விட வான்வழி பாதுகாப்பை ரஷ்யா உறுதி செய்தது. ஈரான் தான் வந்து தரைப்படை தாக்குதலுக்கான பயிற்சிகளையும் ஆயுதங்களையும் கொடுத்தது. இப்போ ரெபல்ஸ் எல்லாமே நிறைய ஆயுதங்களை வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. ரேடார் சிஸ்டம், ஹெலிகாப்டர்ஸ், அதே மாதிரி ஏர்கிராஃப்ட்ஸ், இது எல்லாத்தையும் சீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சமயத்தில் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்குன்னா, கோலான் ஹைட் அப்படிங்கிறது சிரியாவுடைய பகுதி தான். 1967 சண்டையில் 6 நாளில் இந்த கோலான் ஹைட்டை கேப்சர் பண்ணி மீண்டும் 87இல் இதை தன்னோட நாட்டோட இணைச்சிட்டாங்க. இந்த கோலான் ஹைட்ஸுக்கும் சிரியாவுக்கும் இடையில ஒரு பஃபர் ஜோன் இருக்குது. அந்த பஃபர் ஜோனில் வந்து ஐநாவினுடைய பாதுகாப்பு படைகள் இருக்குது. அந்த ஐநா பாதுகாப்பு படைகளுக்கு ஆதரவாக இப்போ வந்து இஸ்ரேல் இராணுவ படை அனுப்பிச்சிருக்கு. அதே மாதிரி ஒரு 3 இடங்களை நேற்று இஸ்ரேல் வந்து தாக்கியிருக்காங்க. சிரியாவில் இருக்கிற செக்யூரிட்டி காம்ப்ளெக்ஸ், விஞ்ஞானிகளால் நடத்தப்படுகின்ற ஒரு ஆராய்ச்சி கூடம், மிசைல் மேனுஃபேக்சரிங் யூனிட், இந்த மூன்றையும் வந்து நேற்று தாக்கி அழிச்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து இந்த போராளிகளினுடைய கையில் கிடைத்து விடக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ சிரியா வந்து ஹமாஸ், ஹெஸ்புல்லா, இஸ்ரேல், ஈரான் இந்த சண்டையில் சிரியா பெரிய அளவில் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட முடியவில்லை. ஏன்னா இவங்க ஏற்கனவே வந்து பலவீனமாக இருந்த காரணத்தினால். அதனால் இந்த ஆசாத் வந்து ஒரு பெட்டர் அப்படின்னு வந்து இஸ்ரேல் நினைக்குது. இப்போ இந்த போராளி குழுக்களெல்லாம் வந்து ஆசாத்தை தூக்கி எறிஞ்சதுனால அவர்கள் வந்ததனால் இஸ்ரேலுக்கு பிரச்சனை உருவாகுமா அப்படின்னு அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் ஐரோப்பிய நாடுகள் வந்து ஆசாத் வீழ்ந்ததை வரவேற்றிருக்கு. அமெரிக்கா சொல்லிட்டாங்க, நாங்கள் தலையிட மாட்டோம் இதில் அப்படின்ட்டு. இதற்கு இந்த சிரியாவினுடைய நிகழ்வில் ஆசாத் வீழ்ந்ததற்கு காரணம் HTS அப்படிங்கிற குரூப்பு, முகமது யொலானி இவர் ஜிஹாதி ஐடியாலஜியில் அதிகமாக கிடையாது. இவர் வந்து சிரியாவை பொறுத்தவரை சிரியா நேஷனலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். சிரியாவில் இருக்கிற மக்களை முன்னேற்ற வேண்டும், சிரியா தன்னுடைய மிகப்பெரிய நாடாக உருவாகணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஐடியாலஜி ஒழிய இந்த ஜிஹாதிஸ்ட் ஐடியாலஜின்னு சொல்லுவாங்க, அந்த ஐடியாலஜி இல்லாத ஒரு நபர். அதனால் மேற்கத்திய நாடுகளும் அமெரிக்க நாடுகளும் துருக்கி மற்றும் அருகிலுள்ள ஜோர்டான், லெபனான் இவர்களெல்லாம் ஆதரவு தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே சமயத்தில் நம்முடைய நாடு இந்தியாவில் இருக்கிற மொத்த மக்களே வந்து அங்கே 90 பேர் தான் இந்திய மக்கள். அந்த 90 பேரில் 20 பேர் ஐநா சபையினுடைய பல்வேறு பிரிவுகளில் சிரியாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அவங்களும் இப்போ வந்து வெளியேற்றப்பட்டு விட்டனர். இந்த சூழ்நிலையில் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அரபு நாடுகளும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றன. அரபு நாடுகள் முதல்ல ஒரு காலத்தில் ஆசாத்தை வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஏன் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், இந்த அரப் ஸ்ப்ரிங் நமக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சி. ஆனால் போக போக இவர்கள் இந்த சிரிய அதிபர் ஆசாத்திற்கு எதிரான குழுக்களுக்கு ஆதரவு தந்தார்கள். இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, கெமிக்கல் வெப்பன்ஸ் அந்த ஸ்டாக் பைல் பண்ணி வச்சுருக்காங்க. ஏற்கனவே இந்த பாசர் அல் ஆசாத் கெமிக்கல் வெப்பன்ஸை தன்னுடைய மக்களுக்கு எதிராகவே பயன்படுத்தினார். அதில் வந்து நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர். அந்த கெமிக்கல் வெப்பன்ஸ் இந்த போராளி குழுக்களுக்கு கிடைத்து விடக்கூடாது என்பதில் வந்து அமெரிக்கா குறியாக இருக்குது. ஏற்கனவே அமெரிக்கா வந்து 800 வீரர்களை அங்கே வைத்து ஒரு பேஸ் இருக்குது, இராணுவ தளம் ஒன்று இருக்குது. இப்போ ரஷ்யாவினுடைய இராணுவ தளத்தெல்லாம் இப்போ காலி பண்ணி போயிட்டுருக்குறாங்க. ஈரான் கம்ப்ளீட்டாக எம்பசியும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த தருணத்தில் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, நம்ம அந்த சிரியாவினுடைய உள்நாட்டு விவகாரத்தில் தலையிடக்கூடாது, நம்ம யாரையுமே சப்போர்ட் பண்ணக்கூடாது, ஈரான் வீக்காகி போயிடுச்சு, அதனால் அவர்கள் வந்து ஆசாத்தை தருகின்ற ஆதரவை விட்டு விட்டார்கள், ஆசாத்தை ரஷ்யாவும் கைவிட்டு விட்டது, ஈரானும் கைவிட்டு விட்டது அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஆனால் அதே சமயத்தில் ரஷ்யா வந்து இவருக்கு புகலிடம் கொடுத்து தனி விமானத்தில் குடும்பத்தோடு அங்கே வந்து ஒரு அன்டிஸ்க்ளோஸ்டு லொக்கேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, யாருக்குமே ஒரு தெரியாத இடத்துல இவரை வைத்திருக்கிறார்கள். இனி போக போகத்தான் தெரியும் இந்த சிரியாவில் என்ன நடக்கப் போகிறது என்று. இந்த போராளி குழுக்கள் வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, பசர் அல் ஆசாத்தினுடைய அப்பா ஹஃபேஸ் ஆசாத் அவர்களுடைய சிலையை உடைத்து மற்ற அந்த சிம்பிள் ஆஃப் பாசாத் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவனுடைய அட்மினிஸ்ட்ரேஷனுடைய அந்த சிம்பிள்ஸ் இதை எல்லாத்தையுமே அழித்து விட்டார்கள். அதே சமயத்தில் போராளி குழுக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் கண்ட்ரோலில் எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கட்டும், அதை யாரும் டேமேஜ் பண்ணக்கூடாது. அடுத்து முழுவதுமாக இந்த நாட்டை கைப்பற்றிய பின் எப்படி நாம் ஆட்சி நடத்தப் போகிறோம் என்பதை நாம் தீர்மானித்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்திருக்கின்றார்கள். இதுதான் தற்போதைய நிலைமை அங்கு. இந்த ஆசாத் தலைமையில் உள்ள அரசு வீழ்ந்ததை ஒட்டி அங்கிருக்கிற சிரிய மக்கள் வந்து இதை கொண்டாடுறாங்க. உலகத்தில் இருக்க அனைத்து சிரிய மக்களும் இதை வரவேற்கிறார்கள். தங்களுடைய தாய்நாட்டிற்கு திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோ பைடனும் அடிப்படை நீதி வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இப்படி உலக நாடுகள் எல்லாமே இதை வரவேற்றிருக்கிறது. இப்போ ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடனே ஐநா பாதுகாப்பு சபையை கூட்ட வேண்டும், இதை பற்றி விவாதிக்க வேண்டும் சொல்கிறாங்க. ஏன்னா முக்கியமான ஒரு நட்பு நாடு தான் இந்த சிரியா. இந்த நிகழ்வினால் பாதிக்கப்பட்ட நாடு ரஷ்யாவும் ஈரானும் மட்டும்தான்.